விஜய் தொலைக்காட்சியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலியமாகவும் சூப்பர் சிங்கர் மூலியமாகவும் மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் sivaangi அவர்கள். ஸோ இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது. இப்போ ரீசெண்டாக லண்டன் போயிருக்காங்க. அங்கே ஒரு vlog மாதிரி எடுத்திருக்காங்க. அப்போ வந்து நம்மளுடைய sivaangi அண்ட் அவங்க அம்மா பின்னி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு. அதில் வந்துட்டு sivaangi வந்துட்டு கல்யாணம் எனக்கு கண்டிப்பாக ஒரு 4 வருஷம் கழிச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இல்லவே இல்லை, கண்டிப்பாக 2 வருஷத்துலலாம் நீ கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இல்லை இது 4 வருஷம், இங்கே 2 வருஷம், இதே மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் இப்போதைக்கு சிவாங்கிக்கு கல்யாணம் இல்லை, இன்னும் 2 வருஷம் கழிச்சு தானா அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில பேர் வந்துட்டு எதுக்கு அவ்வளோ சீக்கிரம், இன்னும் குழந்தைத்தனமாகவே தானே இருக்காங்க sivaangi, இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.